இருளால் கலரெறிஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெருசீர் பொல்லா வினையேன் புகழுமாறு உண்டறியேன். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்தினுள்ளே எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இங்கு வீடுற்றேன். உய்யா என் உள்ளத்தில் ஒங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாதார் வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் ஈயமான நான் உமதால் பொய்யா எனவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிடுகின்ற மெச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகவிற்கும் நல்லறிவே. ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுந்தின் நாற்றத்தின் நெறியா சேயாய் நெறியானே. மாற்றம் மனங்கள் என் நின்ற மறையோனே. கறந்தவாள் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூரி நின்றதனால் பிறந்த பிறப்பை அறுக்கும் எங்கள் பெருமானே. நிறங்களோ ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான். பல்விடே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அகம்பாவம் என்னும் அருங்கைத்தால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகளுக்கு மூடி மலஞ்சோரி ஒன்பது வாயில் குடிலை மலங்க புல நெஞ்சும் வஞ்சனைகள் செய்ய விலங்கு மனத்தார் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ள முருகி நிலந்தன் மேல் வந்தருளி நீயில் கலந்து காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேனுக்கு தாயில் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபெருமானே. பாசமாம் பற்றரிக்கும் பாரிக்கும் மாரியனே. நேசாருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட தேரான் என்ற பெருங்கருணை பேராரே. ஆறாமுதே அழுதிடா பெம்மானே. ஓதாதார் உள்ளத்தில் ஒளியில் ஒளியானே. நீராய் உருக்கியன் ஆறுயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பர்க்கு அன்பனே யாவையும் அல்லையுமாய் சோதியனே நின்னுள்ளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. குத்தனை ஞானத்தால் கொண்டுணர்வா தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுறவே போக்கும் பரப்பும் புனப்பில்லா புண்ணியனே. காக்கும் எம் காவலனே காண்பரிய பேருடைய ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய்மை காண்ற தோற்றச் சுடரொளியாம் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமா வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாய். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையில் உற்றார் உண்ணார் அமுதே. உடையானே வேற்றி விகார உடக்கிடத்தில் உட்கிடப்ப ஆற்றேயம் ஐயா அரணே ஓவென்று போற்றி புகழ்ந்திருக்கும் பொய்கட்டு மெய்யானார். மீட்டும் வந்திங்கு விதப்பிர விசாரானே. கள்ளப்புற குழந்தை கட்டவிழ்க்கும் வல்லோனே. நள்ளிரு நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற் கரியானே. சொல்லிய திருவடியில் சொல்லிய பாட்டில் பொருந்து சொல்லுவார். செல்வ சிவபுரத்தின் உள்ளா சிவனடியில் பல்லோர் ஏத்த பணிந்து செல்வ சிவபுரத்தின் உள்ளா சிவனடியில் பல்லோர் ஏத்த பணிந்து முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே உன்னுடைய தண்டைக்கால் நாங்கள் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவோம் முருகா. வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமேன் செந்திநகர் சேகவா என்று திருநீர் அணிந்தவர்க்கெல்லாம் தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்க வருவாய், தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்க வருவாய்.
ஐயா நிறைவு. வல்லநாடு சாது சோபர சுவாமிகளுடைய தொண்டர் குலத்திலிருந்து வந்திருக்கும் சுவாமி அவர்கள் சிவனடியார் பசும்பொன் தேவர் அவர்களுக்கு இந்த
அரோகரா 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 அது அரோகரா அரோகரா பொன்னாடு.
புனித ஆடையை அந்த மஞ்சள் நிறத்தோடு அணிவித்து பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
முருகா அப்பனே செந்தில் ஆண்டவா, பேருமயிலேறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்று, கூறும் அடியார்கள் வினையெல்லாம் தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுதோர் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடாசூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாசலத்தில் அண்ணாமலையில் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தேவர் ஐயாவுக்கு, தெய்வத்துக்கு, தெய்வத்துக்கு, ஐயாவுக்கு, ஐயாவுக்கு, வேல் முருகனுக்கு.